வணக்கம். சலாம் மலேசியா மடானி செய்திகள் வாசிப்பவர் உங்கள் காயத்ரி. இன்றைய தலைப்புச் செய்தியில் தமிழ் இலக்கியத்தின் பெருமையாக விளங்கும் ஐம்பெருங்காப்பியங்களை அலசி ஆராய உள்ளோம். தமிழ் இலக்கிய உலகில் ஐம்பெருங்காப்பியங்கள் ஒரு பெருமைக்குரிய நிலையை பெற்றுள்ளன. ஐம்பெருங்காப்பியங்கள் அவற்றின் ஆழமான கருத்துக்கள், கதைக்களம் மற்றும் மொழியின் அழகில் கொண்டு தமிழ் இலக்கியத்தில் தனித்துவமான இடம் பிடித்திருக்கின்றன. ஐம்பெருங்காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி மற்றும் சீவக சிந்தாமணி ஆகியவை என்பது சான்றாகும். சங்க காலத்தில் தோன்றிய சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய இரண்டு காப்பியங்கள் தமிழகத்தின் உள்ளூர் வரலாறு மற்றும் பண்பாட்டை முன்னிறுத்துகின்றன. இந்த காப்பியங்கள் சோழர் காலத்தில் உருவான மூன்று காப்பியங்களான குண்டலகேசி, வளையாபதி மற்றும் சீவக சிந்தாமணி போன்றவற்றுடன் ஒப்பிடும்போது சமஸ்கிருதம் மற்றும் பிராகிருதம் ஆகிய மொழிகளிலிருந்து தழுவப்பட்ட அம்சங்களை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. இரண்டாம் நூற்றாண்டில் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாகிய சிலப்பதிகாரம் எனும் நூலை சேர நாட்டவரான இளங்கோவடிகளினால் எழுதப்பட்டது. மேலும் மணிமேகலை எனும் நூலை சீர்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி எனும் நூலானது திருத்தக்க தேவர், குண்டலகேசி நூலை ஆசிரியர் நாதகுத்தனார் அவர்களால் இயற்றப்பட்டன. மற்றும் வளையாபதி எழுதிய நூலை ஆசிரியர் பெயர் இன்று வரை அறியப்படவில்லை என்பது வரலாற்று உண்மையாகும். இந்த காப்பியங்கள் தமிழ் அன்னையின் ஐந்து அணிகலன்களை உள்ளடக்கி உள்ளன. அவை பெண்கள் அணியும் அணிகலன்களான சிலம்பு, ஆடை, குண்டலம், வளையல் மற்றும் மணிமுடி ஆகியவையாகும். இந்த காப்பியங்கள் அணிகலன்களின் வரலாற்று முக்கியத்துவத்தையும் அவை காலங்கள் தொடர்ச்சியாக பெண்களின் அழகியலை எவ்வாறு பிரதிபலிக்கின்றன என்பதையும் உணர முடிகிறது. தமிழ் இலக்கியத்தில் அணிகலன்கள் வெறும் அலங்காரங்கள் மட்டுமல்ல, அவை கலாச்சார கௌரவம் மற்றும் அடையாளத்தின் சின்னங்கள் ஆகும். சிலப்பதிகாரம் முதல் சீவக சிந்தாமணி வரையிலான காப்பியங்கள் அணிகலன்கள் வரலாறுகளை நமக்கு விளக்குகின்றன. இந்த கதைகள் மூலம் நாம் பாரம்பரியத்தில் ஆபரணங்கள் ஆழமான பங்கையும் அவற்றை அணியும் போது ஒருவன் கொண்டிருக்கும் உணர்வுகளையும் நாம் மீண்டும் கண்டு கொள்கிறோம். இத்துடன் இன்றைய கான செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம்.